ரொம்ப டேஸ்டியாக ஒரு குக்கீஸ் பார்க்கலாம் இன்றைக்கி. மெஷர்மெண்ட்ஸ் வந்துட்டு sixty grams butter, eighty grams வந்துட்டு பவுடர் சுகர், சுகர் வந்துட்டு பவுடர் பண்ணதுக்கப்புறம் எயிட்டி கிராம்ஸ் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. One twenty grams wheat flour, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு baking powder, pinch of salt, அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு பட்டரும் பவுடர் சுகரும் நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறமா நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஆப்ஷனலாக நீங்கள் மைதா, கம்பு மாவு, திணை மாவு எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு தூர் அந்த இது பவுடர், டேட்ஸு, நட்ஸு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப க்ரி கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான் நல்லா அரைச்சிட்டு அதையும் மாவு மாதிரியே சேர்த்து பிசைஞ்சிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. ஃப்ரீசரில் பத்து நிமிஷம் வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி ஷேப்க்கு கட் பண்ணி மேலே அந்த டேட்ஸ் நட்ஸ் போட்டு பத்து நிமிஷம் ஒன் எயிட்டி டிகிரியில் ப்ரீஹீட் பண்ண ஓவனில் டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கிறிஸ்பியாக இருக்காது, லைட்டாக கொஞ்சம் வத வதன்னு இருக்கும். பதினஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு உடச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான குக்கீஸ் ரெடி. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆர்டர்.